பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போறது. நம்ம சைன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மொத்தமா எழுதாம இருபத்தி நாலு அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமா இருந்தால் இந்த வருஷம் மட்டும் இருபத்தி நாலு அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது ஒரு நல்ல நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா மொத்தம் எட்டு வரும் இல்லையா? எட்டு விட ஆறு நல்ல நம்பர் தான். அதனால நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க எழுதுறதை விட இருபத்தி நாலு அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்க எங்க எப்போ எப்படி தேதியை நீங்க மென்ஷன் பண்றதா இருந்தாலும் வெறும் இருபத்தி நாலு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பா தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல பன்னெண்டு ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும் மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்கிற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன் புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு மூணு இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூணு இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்ல எல்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும் கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறதுன்னா ரொம்ப அருமையாக இருக்க போகிறதுங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருக்க போறாரு. ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் வீடு. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே ரொம்ப பெரிய நன்மைகளை ஒன்பதாம் வீட்டு குரு உங்களுக்கு கொடுப்பாருன்னு நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டம் மற்றும் அப்பா, உங்களுடைய தந்தையை குறிக்கும் வீடாகும். உங்களுடைய தந்தைக்கு பெரிய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அவருக்கு ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ நடக்கும். அவருக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒருவேளை சொத்து தகராறோ கேஸோ அது மாதிரி ஏதாவது இருந்தால் அப்பாவுக்கு சாதகமாக அந்த கேஸ் வின் ஆகும். ஒன்பதாம் வீட்டு குரு வந்து இன்னொரு பெரிய நன்மையை செய்வார். உங்களுடைய அப்பாவுக்கு இத்தனை காலமாக ஏதேனும் உடம்பு கிடம்பு சரியில்லாமல் இருந்து அவர் பற்றின கவலைகள் ஏதாவது வீட்டில் இருந்தால் அந்த கவலைகள் முற்றிலுமாக தீரும். அதிர்ஷ்டம் அப்பா ரெண்டத்தையுமே இந்த ஒன்பதாம் வீட்டு குரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு. இந்த குரு எங்க பார்க்கிறார் அப்படின்னா உங்களுடைய சிம்ம ராசியை பார்க்கிறார். இது ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு அமைப்புங்க. ஏன்னா உங்களுக்கு நேர் எதிராக இருக்கிற சனியும் உங்க சிம்ம ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அதை காம்பன்சேட் பண்றதுக்கு குருவும் உங்களுடைய சிம்ம ராசியை பார்த்துட்டு இருக்காரு. இது ரொம்ப பெரிய நல்ல அமைப்பு. ஏன் கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் நேர் ஏழாம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் தடுக்க நினைப்பார். அதாவது அவர் கெட்டவர் கிடையாது, சனி பகவான் ரொம்ப நல்லவர். அவருடைய போக்கு வந்து கொஞ்சம் நிதான போக்கா இருக்கும். நீங்க வந்து விஞ்ஞானபூர்வமா பார்த்தா கூட அவருடைய ஆர்பிட் ரொம்ப பெருசு, நிதானமா போவாரு.
நீங்க ஜாதக கட்டம்னு பார்த்தீங்கன்னா கூட அதிகபட்சம் சனி பகவான் தான் ஒரு வீட்டில் இருந்து ரெண்டரை ரெண்டரை வருஷமா ஒரு கட்டத்துல நகருவாரு. குரு பகவான் கூட ஒரே வருஷத்துல நகர்ந்துருவாரு. ஆனா சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துல இருந்துட்டு தான் நகருவாரு. அந்த சனி பகவான் நிதான போக்கு. இன்னும் சாஸ்திர ரீதியா பார்த்தா ஒரு ஐதீகம் உண்டு, அவருக்கு ஒரு கண்ணு ஒரு கால், அவர் நிதானமா நடப்பார் அப்படின்லாம் ஐதீகம் உண்டு. அதனால எதையும் நிதானமாக்கிடுவார். நீங்க உங்களோட முயற்சி தடையா தாமதமாகும் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நீங்க போனீங்கன்னா ரெண்டு வாட்டி வீட்டுக்கு திரும்பி வந்து அது மூணாவது வாட்டி தான் முடிப்பீங்க. இல்லை போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா சிக்னேச்சர் சரியில்லை திரும்ப வாங்குவாங்க. எதையும் ரெண்டு மூணு முறை முயன்று முயன்று போய் போய் முடிக்கும்படி வரும். ஆனால் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுடைய சிம்ம ராசியை பார்க்கறார்ல, அவர் என்ன பண்ணுவார்னாக்கா இந்த தடைகளையும் தாமதங்களையும் ஸ்பீடப் பண்ணி விடுவார். இல்லை ரொம்ப தடுக்காதீங்க சனீஸ்வரரே, நான் கொஞ்சம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணலாம் அப்படின்னு உங்கள் முயற்சிகள் பத்து வாட்டி போகிற இடத்துல அஞ்சு வாட்டிலே முடிஞ்சு போயிடும். அதோட சிம்ம ராசிக்கு கிடைக்கிற குரு பார்வை சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கும். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய வார்த்தைகளும் முன்பை விட மேம்படும். முன்னை விட முன்ன வந்து கொஞ்சம் தப்பான எண்ணங்கள் ஒருவேளை உங்க மனதை ஆக்கிரமித்திருந்தால் இந்த குரு பார்வை என்ன பண்ணும், இல்லை பாவ புண்ணியங்களுக்கு அஞ்ச வைக்கும். தப்பான செயல்கள் செய்யாம அந்த பார்வை உங்களை அதுலேருந்து காப்பாத்திரும் உங்களை. அதனால என்ன ஆகும்னாக்கா சுபமான விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. ஒரு பூஜை, இத்தனை நாளும் தெய்வ நம்பிக்கை இல்லாமல் இருந்த சிலருக்கு கூட, அப்படிலாம் யாரும் கிடையாது, தெய்வ நம்பிக்கை உண்டு தான், அது கொஞ்சம் லேசா கொஞ்சம் அதை மறைச்சு சில நிகழ்ச்சிகள் நடக்கிற போது என்னங்க தெய்வம் இருக்கா அப்படின்லாம் கேள்வி வரும் இல்லையா? அதுலேருந்தெல்லாம் மீண்டு தெய்வத்தை முழுதா நம்ப ஆரம்பிச்சு அதனால பலன்களும் அடைவீர்கள். சுபமான விஷயங்களுக்கெல்லாம் விஷயங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்திப்பீங்க. சுப காரியங்களில் உங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். பணமோ இல்லை உடல் அளவில் ஒத்தா ஒத்தாசையோ உதவியோ ஏதோ ஒன்று செய்வீங்க நீங்கள். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதோட உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. மூன்றாம் வீடுங்கிறது சகோதர ஸ்தானங்க. அந்த மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களால் சகோதர சகோதரிகளுக்கும் அவங்களால உங்களுக்கும் நன்மைகள் வரும். சகோதர சகோதரிகளுக்கு கல்யாணம் நிச்சயமாகலாம், அல்லது அவங்க படிப்புல மேம்பாடு அடையலாம், அல்லது அவங்களுக்கு புது உத்தியோகம் கிடைக்கலாம், கிடைச்ச உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கலாம், பாராட்டுகள் கிடைக்கலாம், ஆசிரியர்கள் அவங்கள பாராட்டலாம். இது ஏதோ ஒன்றுத்துக்கு நீங்களும் காரணமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. மேலும் அவர்களால் உங்களுக்கும் உங்களால் அவர்களுக்கும் ஏதோ நன்மை வரப்போகிறது. அதை நீங்க முழு மனசோட நீங்களும் அவங்கள பாராட்டுவீங்க, அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. ஒருவேளை இத்தனை காலமா சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருந்த அல்லது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்த சகோதர சகோதரிகள் கூட இந்த காலகட்டத்துல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவீங்க. அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை.
ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இத்தனை காலமா புண்ணிய செயல்கள் நீங்க செய்வது தட்டி போயிருந்திருக்கும். ஒருவேளை நீங்க நினைச்ச கோயில்களுக்கு போகாம இருந்திருக்கலாம், அல்லது நீங்க நினைச்ச குலதெய்வத்தை போய் வழிபட முடியாம இருந்திருக்கலாம். பெரியவங்களை ஒரு பாட்டி தாத்தா இல்ல பெரியவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கள நமஸ்காரம் பண்ண நினைச்சு அதை பண்ண முடியாம இருந்திருக்கலாம். மகான்களை சந்திக்கிறது தடைப்பட்டிருக்கலாம் இத்தனை நாளும். அதெல்லாம் இனிமே கடகடன்னு நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. நீங்க உங்களுடைய விருப்பம் அல்லது ஆசை, ஆன்மீக சம்பந்தமான ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆஹ் இவ்வளவு நாளா போ போகாத புதிய கோவில்களுக்கு கூட சில பேர் போவாங்க. கஷேத்ராடனங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தவங்க ரொம்ப நல்ல முறையில அதை போவீங்க. ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானமும் கூட, அதாவது உங்களுடைய குழந்தைகளை குறிக்கும் வீடு. உங்களுடைய குழந்தைகள் மாணவர்களாக இருந்தால் ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து ஒரு இல்லை படித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே வேலை செய்துட்டு இருந்த குழந்தைகள்னா அவங்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் அல்லது புதிய வேலை கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒரு வேளை வேலையும் வேலையும் நல்ல முறையில் இருக்கு, க க நல்லபடியாக படித்து முடிச்சிட்டாங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நல்ல வரன் அமைஞ்சு உங்கள் மகன் அல்லது மகளுக்கு ஒரு நல்ல அருமையான முறையில் திருமணம் நடந்து உங்களுடைய மத சம்பிரதாயம், உங்களுடைய குடும்ப வழக்கம் அது மாறாதபடி நல்ல வகையில் ஒரு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமான உங்களுடைய குழந்தைகள் குழந்தை பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான பேரன் அல்லது பேத்தி சூப்பராக ஈஸியாக சுலபமாக நல்ல முறையில் பிறந்து அந்த குழந்தைகள் நல்ல முறையில் இருப்பாங்க. ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைத்தால் இத்தனை நன்மைகள் உண்டு. இந்த குரு பகவான் ஏப்ரல் மாத குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய பத்தாம் வீட்டுக்கு போக இருக்கிறார். பத்தாம் வீட்டு குரு பதவியை குலைப்பான் அப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் நம்பாதீங்க. பதவியை மாற்றலாம், இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர் வரலாம், சின்ன ஒரு மாற்றம் நிகழலாம், ஏதோ ஒரு வகையில். அதுவும் உத்தியோகஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு குரு ஒருத்தர் கிடைப்பார். அதாவது உங்களுடைய சக ஊழியரோ அல்லது உங்களுடைய மேலதிகாரியோ உங்களுக்கு வழிகாட்டியாக அமைஞ்சு உங்களுக்கு நன்மைகள் செய்ய காத்திருப்பாங்க. அதுதான் பத்தாம் வீட்டு குரு செய்யக்கூடிய வேலை. யார் கண்டது, ஒரு புது வேலைக்கு கூட நீங்க மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பதவி, ஏன்னா இந்த பதவி போய் இன்னொரு பதவி வருமா இருக்கும், இந்த வேலை போய் இன்னொரு வேலை வருமா இருக்கும். நீங்க ரொம்ப காலமா மாற நினைச்ச உத்தியோகத்துக்கு மாறுவீங்களா இருக்கும். இந்த பத்தாம் வீட்டு குரு உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். இரண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம், குடும்பத்தை குறிக்கும் வீடு, ரெண்டாம் வீடு. இந்த ரெண்டாம் வீட்டுல ஒரு விஷயம் மறக்க வேண்டாம், ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். இந்த ரெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறது பெரிய நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கிற கேது குடும்பத்தில் சின்ன சர சலசலப்பு, சண்டை சச்சரவு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒவ்வாத வார்த்தைகள் இதெல்லாம் வரத்துக்கு வழி பண்ணுறதுக்கு காத்துட்டு இருந்தால் இந்த குரு பார்வை அதையெல்லாம் மாத்திரும். இந்த ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பிரிஞ்சு போக வேண்டி வந்தால் குரு பார்வை நல்ல முறையில பிரிய வைக்கும். வேற இடத்துல வேலை கிடைச்சோ இல்லை வேற இடத்துல ஒரு மேல் படிப்புக்காக வெளிநாடு போயோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பிரிவா அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த குருவுடைய பார்வை உதவியா இருக்கும். உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துக்கு கிடைக்கிற குரு பார்வை குடும்பத்துல ஒரு புதிய நபரை சேர்க்க வாய்ப்பு உண்டு. ஒரு திருமணம் அல்லது குழந்தை பேரு மூலமாக உங்க குடும்பத்துல புதுசா ஒரு நபர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வீட்டுல இருக்கிற கேது காரணமாக வீட்டுல சண் சண்டையோ சச்சரவோ வராம பாத்துக்க வேண்டியது உங்களுடைய விஷயம், உங்களுடைய கடமை தான். அடுத்தது ரெண்டாம் வீட்டுக்கு அடுத்து நான்காம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கு. நான்காம் வீடு அப்படிங்கிறது தாயார், கல்வி மற்றும் வாகனத்தை குறிக்கும் வீடு நான்காம் வீடு. இதனால என்ன ஆகும்னா உங்களுடைய அம்மாவுக்கு ஏதோ ஒரு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. இந்த குரு வந்து உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கறதுனால தாயாருக்கு பெரிய நன்மைகள் வரும். அவங்களுக்கு வருமானம் இன்க்ரீஸ் ஆகலாம், அவங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கலாம், அவங்க விரும்பிய நகையை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு தன்னு அவங்களோட பெற்றோர் வீட்டிலேருந்து அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள், சீ ஒரு சீர் மாதிரி, அதாவது வீடு வித்த பணம் அல்லது அந்த ப்ராப்பர்ட்டி நிலம் வித்த பணம், அதில் ஷேர் அந்த மாதிரியான அல்லது மொத்தமாகவே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அம்மாவுக்கு. இந்த நாலாம் வீடு கல்வியையும் குறிக்கும். ஒருவேளை நீங்க மாணவர்னாக்கா ரொம்ப நல்ல முறையில உங்களோட படிப்பை முடிப்பீங்க. நல்ல நல்ல ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதனால இந்த நாலாம் வீட்டு குரு பார்வை உங்களுடைய தாயாருக்கு நன்மை செய்ய போறது, உங்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுக்க போறது, ஏற்கனவே உள்ள வாகனங்களை மாற்ற நினைச்சீங்கன்னா அதுவும் நடக்கும். அல்லது மாற்றிய வாகனங்கள் அல்லது புதிய வாகனம் அல்லது ஏற்கனவே உள்ள வாகனத்தை பயன்படுத்தி சில புண்ணிய செயல்களையும் நல்ல விஷயங்களையும் செய்வீங்க. அது உங்களோட வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். ஆறாம் வீடு அப்படிங்கிறது நண்பர்களை குறிக்கும் வீடு. ஆறாம் வீட்டுக்கு குரு பார்வை வர்றதுனால உங்களுக்கு இவ்வளவு காலமா கஷ்டப்பட்டுட்டு இருந்த நண்பர்களுக்கு ஏதோ நன்மைகள் விளைய போறது. அவங்களுக்கு உங்களாலேயே கூட நன்மைகள் விளையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்க அவருக்கோ அவர் உங்களுக்கோ ஏதோ ஒரு உதவி செய்து அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் பந்தப்படும். உங்களுடைய நட்புடைய இறுக்கம் அதிகமாகும். ஆறாம் வீடுங்கிறது லோன், நீங்க லோன் போடுற, அதாவது வந்து கடனை குறிக்கும் வீடும் கூட. அதனால நீங்க லோன் போட்டாக்கா அது ரொம்ப சுலபத்துல அது சாங்ஷன் ஆகும். அந்த லோன் வந்து, அல்லது நீங்க ஆல்ரெடி லோன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னாக்கா அந்த கடனை ரொம்ப சுலபத்துல நீங்க திருப்பி கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஈஸியா அமையும். அதாவது கடகடன்னு பணம் வந்து லோனை திருப்பி கொடுத்து நிம்மதி அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆறாம் வீட்டு குரு பார்வை இத்தனை நன்மைகளை செய்ய இருக்கு. அதனால இந்த வாட்டி ஏப்ரலுக்கு பிறகு குருவுடைய வந்திருக்கிற இடமும் பார்க்கிற இடங்களும் உங்களுக்கு இவ்வளவு நன்மைகளை செய்யவிருக்கு. அடுத்தது ராகு மற்றும் கேது.
உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கு ராகு வந்திருக்காருங்க. இரண்டாம் வீட்டில் கேது இருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கேது குடும்பத்துல சச்சரவுகள் ஏற்படுத்தாதபடி நீங்க தான் கவனமா இருக்க போறீங்க. உங்க மூலமா எந்த சண்டையும் ஆரம்பிக்க கூடாதுன்னு நீங்க உறுதியா இருங்க. நீங்களே ஹார்ஷா கொஞ்சம் குரலை ஒசத்துறது, நீங்களே யாரையாவது குடும்பத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் கிண்டலா பேசுறது, மட்டமா பேசுறது, இது எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருங்க. அண்ட் இந்த ரெண்டாம் வீட்டுக்கு ஆனால் குரு பார்வையும் இருக்குன்னாலும் இந்த கேது குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் கெட்ட பழக்கங்கள் வந்துடாதபடி பார்த்துக்கணும். அது எப்படி பார்த்துக்கணும்னா, நீங்கள் அவங்க எல்லாருக்குமே டைரெக்டாக அட்வைஸ் பண்ணால் யாரும் கேட்க மாட்டாங்க. கெட்ட பழக்கங்கள் வராதபடி ஒரு பாதுகாப்பாக இருந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. எட்டாம் வீட்டில் ராகு வந்திருக்காரு. எட்டாம் வீட்டு ராகு என்ன பண்ணுவான்னா, எட்டாம் வீடுங்கிறது ஆரோக்கியத்தை குறிக்கும் வீடு. ராகு அப்படிங்கிறவர் தீய பழக்கங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால தீய பழக்கங்கள் எதுவும் உங்களை அண்டிடாமல், தீய பழக்கங்கள் மூலமா உங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்படாமல் நீங்க கவனமா இருக்கணும். சாப்பிட்ற விஷயத்துல ரொம்பவே ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா உணவு கட்டுப்பாட்டினால்தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க போறீங்க. எக்ஸசைஸோ இல்லை என்ன பண்ணுவீங்களோ பண்ணி உங்களுடைய ஆரோக்கியத்தை ஜாகிரதையா பார்த்துக்கணும். குறிப்பாக ஃபுட் பாய்சன் ஆறுது, பூச்சிக்கடி அப்படி எதுவும் வந்துடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஆரோக்கிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது ஒரு பாம்பு. அதனால அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து நம்ம கவனமாக இருந்துட்டோம்னாக்கா ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறது இல்லை உங்களுக்கு. அதனால் மிகுந்த கவனமாக இருந்துருங்க. சாப்பிட்ற விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பிட்ற உங்களுக்கு உடம்புக்கு ஒவ்வாத உணவை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. முக்கியமாக சாப்பிட்ற இடமோ சூழ்நிலையோ சுத்தமாக சுகாதாரமாக இருக்க மாதிரி பார்த்துங்க. அந்த அசுத்தமான சூழல் தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய ஸ்தானத்தில் இருக்கும் ராகு உங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணிடாதபடி நீங்களே ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கனாக்கா எனக்கு ப்ராப்ளம் வரப்போகுது. அதனால இந்த மாதிரியான சில விஷயங்களில் மட்டுமே கவனமாக இருந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமைஞ்சிட போகிறது. அதனால ஆல் the best சிம்மராசிக்காரர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க இவங்க எந்த இந்த எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மூணு மூணு நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம்.
குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ ஷிரடி பாபா கோயிலுக்கோ ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரிவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த ச நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம் பூண்டு நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் மூணு வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், முப்பது ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரீ கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி அது. இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீத்தி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகள்ல எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி.
அடுத்தது ராகு பிரீத்தி, அம்மன் துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு குரு வாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம், அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம், அனுமான் சாலீசா சொல்லலாம், அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால இந்த ராகு, கேது, சனி, குரு இந்த நாலு கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.